ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னாக்க, அந்த வேலைக்கு முக்கியமான ஒரு விஷயம் கையில் நம்மள்ட்ட இல்லை இல்லை நமக்கு அது கிடைக்கல அப்படின்னாக்க அந்த வேலையே செய்ய முடியாது, கரெக்டாக? ஸோ அப்போ நம்ம ஒரு புலம்பல் புலம்புவோம், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம புலம்புவோம். ஸோ அந்த மாதிரி என் வேலைக்கு தேவையான முக்கியமான விஷயம் இல்லை. ஸோ அதனால் அதை வச்சு ஒரு புலம்பல், ஒரு ரேப்பு, ஒரு புலம்பலை ரேப்பாக கொடுத்துருக்கேன். என்ஜாய் பண்ணுங்க.
ஓ சாரி, என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? சும்மா வெயில் இல்லையா, சின்ன ஒரு என்டர்டைன்மெண்ட். இன்னைக்கு சரியில்லை, இன்னைக்கு சரியில்லை, என்னத்தான் பண்ணுறது எனக்கும் தான் புரியலை. வானத்தை பார்த்து பார்த்து மேகத்தை பார்த்து பார்த்து நேரம்தான் போயிடுச்சு. வெயிலை தேடி தேடி ஊர் ஊரா போயாச்சு. வெதரும் தான் மாறி போய் என் பொழப்ப கெடுத்துடுச்சு. வெயில் காலம் தொடங்கியும் வெயில் தான் காணுமே, என்னத்தான் பண்ணுறது எனக்கும் தான் புரியலை. எப்பதான் முடிப்பேன்னு எனக்கும் தான் தெரியலை. அப்போ என்ன பண்ணுறது? ஓகே, நாளைக்கு வெயில் இருக்கான்னு பார்ப்போம். பாய்.